அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் பெருமாளின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலசரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் உங்களுடைய தொழிலில் சிரமம் ஏற்பட்டு பின்மறையும். பதட்டத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடியுங்கள். சிற்சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்கும் என்பதை உணருங்கள். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. உங்களுக்கு தன்னம்பிக்கை திறமை அதிகரிக்கும். நூல்கலை கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷ தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சுப காரியங்கள் வெகுவாக கூடி வரும். விலகி நின்ற உறவினர்கள் உரிய நேரத்தில் கை கொடுப்பாங்க. புதிய வீட்டிற்கு செலவு செய்து சிறிது தள்ளி போடுவது ரொம்பவே நல்லது. வேலை மாற்றம் உறுதிப்படுகிறது. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில கௌரவம் அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு புத்துணர்ச்சியும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமும் உங்களிடம் காணப்படும். நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. பல வழிகளில் தன வரவு அதிகரிக்கும். பயிர் மனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். சிலருக்கு திருமணம், சந்ததி விருத்தி ஏற்படும். சகோதரர்களால் நன்மை உண்டு. மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் நீங்கள் எதிர்த்து போராடி வெற்றி பெறுவீங்க. தொழில் பொருட்களில் உற்பத்தி பெருகி லாபம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாகன வசதிகள், நற்கல்விகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக, சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். வாக்குவன்மை ஓங்கும். பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பிறருக்கு உதவி செய்யும் நல்ல எண்ணம் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்பவே நல்லது.
எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கும் வரை அந்த காரியம் முடியுமா முடியாதா என்று மனக்கவலை இருக்கும். வீண் அலைச்சல் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலை இருக்கும். சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிலும் கூடுதல் கவனம் தேவை. மனக்கவலைகள் நீங்கும், பெரிய வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளில் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. எதிர்பார்த்த இடங்களில் இருந்து வந்த பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து வந்த அனுகூல செய்திகள் வந்து சேரும். தகவல் பரிமாற்றங்கள் வந்து சேரும். நல்ல ஒரு கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிக ஒரு லாபமும் அதிக ஒரு வருவாயும் ஏற்படலாம். தூர தேசங்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். உங்கள் உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்தபடி தன வரவு கைக்கு வந்து சேரும். பிறந்த நாள், திருமண விழாக்கள்ல கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய நண்பர்களின் சேர்க்கை, தொழில் லாபம் உங்களுக்கு ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். தாய் வழி அன்புகள் உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்கள் உயர்வை கண்டு நீங்க பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோர் சேர்க்கையால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாணவர்களுக்கு தேர்ச்சி உண்டு. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அன்பிலும் நட்பிலும் கூட வெகு சீரியஸாக இருந்து மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கும் உங்களுக்கு இந்த வாரம் இனிய ஒரு காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். குடும்ப வருமானம் பெருகும். தான தர்மங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் வந்து சேரும். உத்தியோகர்கள் தங்களுடைய பணிகளை மட்டுமே கவனமாக செய்து வர வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இருக்கும் அளவுக்கு பாடங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் நிதானமாக இருப்பது நல்லது. இயன்றவரை வெளியிடங்களில் சுகாதாரமற்ற நிலையில பானங்களை பருக வேண்டாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தாலுமே தேவையற்ற செலவுகள் இருக்கும் என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையும் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையாக இருக்க வேணும். ஆரோக்கியம் சிறிதளவு பாதித்து உடனுக்குடன் சரியாகும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆதாயமும் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீங்க. வியாபாரத்தில் லாபம் உங்களுக்கு குறைவாக தான் இருக்கு. கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாறவோ சாதகமான ஒரு சூழ்நிலை என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதால் பிரச்சனைகள் இருக்காது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. சூழ்ச்சிகளால் உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் சோர்ந்து போவாங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலுமே தொழிலில் நீங்கள் காட்டும் அக்கறை பங்கம் வராது. எதிரியுடனான சஞ்சாரத்துக்கு பிறகு உங்களுக்கு சில சங்கடங்கள் கொண்டு வந்தாலும் சாதுரியமான போக்கால் அதனை நிவர்த்தி செய்வீங்க. தொழிலுக்கு தேவையான கடன்களை பெறுவதில் வெற்றி அடைவீங்க. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. புதிய ஆர்டர்கள் பெற்று உங்களுடைய தொழில் போட்டியாளர்களை பொறாமைப்பட வைப்பீங்க. அரசு பணியாளர்கள் அதிக வருமானம் பெறுவாங்க. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. வருமா வராதா என்று நினைத்த பணம் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. பேசிய திருமணங்கள் நின்று போகலாம். கவனமாக இருப்பதும் ரொம்பவே நல்லது. கலைத்துறையில் வெளிநாடு செல்பவர்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. செலவு கைமீறி போக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகலாம். கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் தடுமாறீங்க. கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கக்கூடியது என்பதால் பிரச்சனைகள் இருக்காது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற உங்களுக்கு சலுகைகளும் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 24, 29. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா விநாயகர். விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.